ஒரு சீரியல்ல ஒரு வாரம் ஃபுல்லா நவுற விடாம அதே இடத்துல சுத்தி சுத்தி ஒரே விஷயத்தையே பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அது வேற எந்த சீரியலும் இல்லைங்க, நம்ம சிந்து பைரவி சீரியல்ல தான். இப்ப நம்ம சினேகா போன வாரமே சுல்லான அழைச்சிக்கிட்டு வந்து உண்மையெல்லாம் சொல்ல வச்சுட்டாங்க. ஆனா அதுக்கப்புறம் இன்னைக்கு மூணாவது நாள், இந்த மூணு நாளுமே ஒரே கண்டென்ட்டை தான் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா இதுக்கு என்ன விடை வரும் அப்படிங்கிறத தான் நமக்கு காமிக்கவே மாட்டேங்கிறாங்க. இப்ப இந்த பக்கம் வந்து பாத்தீங்கன்னா சுல்லானுக்கு காசு கொடுத்தா அவங்க அம்மா ஆப்ரேஷனுக்கு ஹெல்ப் பண்றேன் அப்படின்னு சொல்லி தான் சுல்லான சொல்ல சொல்லி அழைச்சிக்கிட்டு வந்திருக்கிறாங்க சினேகா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க இல்லையா? யாரும் சுல்லான் சொல்றத நம்பல. அதே டைம்ல நம்ம சிந்துவும் சிவாவும் அமைதியா இருந்திருக்கிறாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வாயை திறந்து இல்லை சுல்லான் சொல்றது பொய் அப்படிங்கிறத சொல்லவே மாட்டேங்கிறாங்க. அவங்களுக்கு ஆதரவாக இருக்கிறவங்க தான் ஏன் பைரவி, ஆறுமுகம், அன்னபூர்ணி, அதே மாதிரி சிந்துவோட அப்பா, இவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா பேசுகிறாங்களே ஒழிஞ்சு பேச வேண்டிய சிந்துவும் சிவாவும் பேசவே மாட்டேங்கிறாங்க. சிந்து பாரு வாயே திறக்கல அப்படின்னு சொன்னாலும் பாரு சிவாவும் தான் வாயை திறக்கல அப்படின்னு சொன்னால் சிவா கிட்ட போய் உனக்காகத்தானே நான் இவ்வளோ பாடுபடுறேன் அப்படின்னு இந்த சினேகா பக்கம் பக்கமாக டைலாக்லாம் பேசி பார்க்குது. அப்பவும் வாயை திறப்பனாங்கிற மாதிரி சிவாவும் நின்றுக்கிட்டு இருக்கிறாப்புல. ஃபைனலாக என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்னேகா வந்து பார்த்தீங்கன்னா சுல்லான் சொல்கிறது பொய் அப்படின்னா சுல்லான் தலையிலேயே இந்த சிந்துவை அடித்து சத்தியம் பண்ண சொல்லு, சுல்லான் சொல்கிறது பொய் தான் அப்படின்னு சொல்லி அப்படின்னு கேட்குறாங்க. சிந்துவால் எப்படி சத்தியம் பண்ண முடியும்? சத்தியம் பண்ண முடியாமல் அப்படியே அழுதுகிட்டே இருக்கிறாங்க. இதுவே ஒரு பதினஞ்சு நிமிஷமாக சத்தியம் பண்ணு சத்தியம் பண்ணு அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. சிந்து நவரவும் மாட்டேங்கிறாங்க, வாயை திறக்கவும் மாட்டேங்கிறாங்க. நான் ஏன் இப்போ பைரவியாக இருக்கட்டும், அன்னபூர்ணியாக இருக்கட்டும், சிந்துவோட அப்பாவாக இருக்கட்டும், ஊர் பஞ்சாயத்து தலைவர்களாக இருக்கட்டும், எல்லாருமே சேர்ந்து சிந்துவை சுல்லான் தலையில் அடித்து சத்தியம் பண்ண சொல்கிறாங்க. ஆனால் பண்ணவே மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி நின்றுக்கிட்டு இருக்கிறாங்க. நாளைக்கு என்ன நடக்க போகுது, இல்லை இதே மாதிரி தான் கண்டினியூ பண்ணுவாங்களா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.